வணக்கம், திருப்பதி கோல்டு கவரிங் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோல வந்து புது புது கலெக்ஷன்ஸ் போறோம். இன்னும் நம்ம போட்டிருக்க எல்லாமே வந்து தெய்வங்களுக்குரிய சாமிக்குரிய அனைத்து பொருள்களுமே போட போறோம். வாங்க விநாயகர் பெருமானே, முத்த முதல் பொருள் விநாயகரே. நம்ம விநாயகர் சிலை சிலைக்குரிய அனைத்து ஆபரணங்களும் நம்ம கடையில கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா வந்து இருக்கிறதே பெரிய சைஸ் கிரீடம் வச்சிருக்கோம். இதே மாதிரி நகைகள், ஆபரணங்கள், பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கக்கூடிய பெல்ட் எல்லாமே இவர் இவருக்குரிய அனைத்து ஆபரணங்களும் நம்ம கடையில கிடைக்கும். நம்ம தமிழ் கடவுள் முருகனை வந்து என்ன பண்ணி பாக்குறோம். இப்ப வந்து தத்ரூபமா வந்து நிக்கிறார் பாத்தீங்களா. இவர் கூறிய ஆபரணங்கள் பாத்தீங்கன்னா ராஜா கிரீடத்துக்குரிய ராஜா கிரீடம் வச்சிருக்காரு, வேலு வச்சிருக்காரு. இது போக மாலைகள் இருக்கு. இல்ல ஐம்பொன்னா ஐம்பொன், கிரீடம்னா கிரீடம் வாங்கிக்கிறோம். எல்லா பொருளும் முருகனுக்குரிய அனைத்து பொருளும் அனைத்து நகைகளும் நம்மகிட்ட கிடைக்கும். எல்லாமே வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது நம்மளுடைய சிவபெருமான். ஏழு உலக அனைத்துக்கும் வந்து சிவபெருமான் தான் காவல் தெய்வம். அவர் நம்ம பாக்குறோம். அவர் கையில வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பட்டை வச்சு பாத்தீங்கன்னா அவர் காட்டிலுமே வந்து இவ்வளவு பெரிய சைஸ் பட்டை இருக்குது. நம்ம சூளம்னா சூளம் இருக்குது, எல்லா சைஸ்ல இருக்கு பாத்தீங்கன்னா. சந்திரபுர சூரிய கங்கை தலையில வச்சிருக்காரு. சந்திரபுர சூரியபுரம் உங்களுக்கு எல்லாமே எல்லா தெய்வங்களுக்குமே நான் சொல்லிட்டேன், அது மாதிரி இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது கருப்புசாமி. நம்மளை காக்கும் காவல் தெய்வம் கருப்புசாமி. பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஆள் பார்த்தாலே அப்படியே கம்பீரமா அப்படி இருக்கிறாரா? இப்படி பாத்தீங்கன்னா வேட்டைக்கு போகும்போது அருவாளோட அப்படி போய் அருவா, வீச்சருவா, வேலு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கத்தி எல்லாம் அப்படி முறப்புலையே இப்படி முறப்புலையே வந்து எல்லாமே அடங்கிறான். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கருப்புசாமியினுடைய தெய்வம் வந்து ரொம்ப துடியான தெய்வம். அவருக்குரிய அனைத்து நகைகளும் நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. இந்த மாலையெல்லாம் மாலை, பெல்ட்னா பெல்ட், கிரீடம்னா கிரீடம். பாத்தீங்கன்னா கிரீடம்னா ரொம்ப வெயிட் லேசா இருக்கும். எல்லா தெய்வங்களுக்குரிய நகைகளும் நம்மகிட்ட இருக்குது. இப்ப நம்ம பார்க்க போறது ராமர். பாத்தீங்களா வில் அம்போட வர்றாரு பாத்தீங்களா. அவருக்கு அழகே வந்து அந்த வில் அம்பு தான். இப்ப சின்ன சைஸ் அவர் கையில இருக்கு. நம்ம நம்ம உயரத்துக்கு அதாவது அஞ்சடி ஆறு அடி பத்தடி கூட நம்மகிட்ட வந்து வில்லம்பு எல்லாமே இருக்குது. இது போக மாலை இங்க பாருங்க, கை வங்கிலாம் அப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டோன் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ல தான் ரெடி பண்ணுது. பாத்தீங்கன்னா நெக்லஸ் வந்து கழுத்தோட்டி வரக்கூடிய நெக்லஸ் பாத்தீங்கன்னா நல்லா கம்பீரமா இருக்கும். இங்க பாருங்க முத்து மலையில இருக்கும். பெல்ட்டுங்க பாருங்க, கோல்டு பெல்ட் அந்த மாதிரி வரும். இது போக வந்து இந்த மாதிரி வந்து ஜடஸ் வந்து நம்மகிட்ட நம்மகிட்ட இருக்கு. டோப்பா முடி நம்மகிட்ட இருக்குது. இப்ப நம்ம பாக்குறது வந்து கிருஷ்ணர். பாத்தீங்களா புல்லாங்குழலோட வந்து ரெடியா இருக்காரு பாத்தீங்களா. எவ்வளவு சூப்பரா வெண்ணெய் திருடிய கிருஷ்ணர். அப்படி இது ஒரு தேவையானது கோல்டு நகை. அதாவது எல்லாமே வந்து நம்ம வந்து ரீபால் ரீபாலிஷ் பண்ணக்கூடிய ஐட்டம் அனைத்துமே வந்து இந்த இருக்கு பாத்தீங்கன்னா. இல்லை ஒன் கிராம் ஐட்டத்தோட சேர்ந்த ஐட்டம். இது பாத்தீங்கன்னா காசு மாலை பாத்தீங்கன்னா பிரம்மாண்டம். இதுக்கு அடுத்து பெரிய சைஸ் வேணுமா? நம்மளோட பெரிய சைஸுக்கு அறுபது, தொண்ணூறு, நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு இந்த மாதிரி காயின் உள்ள ஒவ்வொரு காயின் உள்ளது வந்து நம்மகிட்ட தான் ரேட் கம்மியில இருக்கு. இது எல்லாமே வந்து ரீபாலிஷ் பண்ணக்கூடாது. இது பாத்தீங்கன்னா கிரீடம் வந்து நீங்க எங்க போய் சுத்தி பார்த்தாலும் இவ்வளவு பெரிய கிரீடம் இவ்வளவு லைட் வெயிட்டா நம்ம பார்க்க முடியாது. அவ்வளவு சூப்பரா இருக்கு. இது போக இன்னமும் இன்னும் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இது பாருங்க கிருஷ்ணர் கூடிய புல்லாங்குழல் எப்படி பாத்தீங்களா இப்ப நம்ம எல்லாமே ஒவ்வொரு வேடத்திலையும் ஒவ்வொரு சாமியிலையும் நம்ம பார்த்தோம். இது போக பெண் தெய்வங்களுக்குரிய அனைத்து நகைகளுமே நம்மகிட்ட இருக்குது. கிரீடத்துல இருந்து மாலையில இருந்து எல்லா சைஸ் எல்லாத்துலயுமே இருக்கு. குட்டி சைஸ் சுண்டு விரல்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கூட இருக்கு. நம்மகிட்ட நூறு ரூபா கிரீடத்துல இருந்து ஆயிரம் ரூபாய் கிரீடத்து வரைக்கும் இருக்குது. அதுல வந்து ரவுண்ட் சைஸ், ஆஃப் சைஸ், அது போக ஸ்டோன்ல இல்ல இந்த மாதிரி பிளைன்லயும் இருக்குது. உங்கள்ட்ட நிறைய நான் ஆடி பெருக்கு நம்மளுடைய ஆடி வரக்கூடிய ஆடி மாசத்துல சிறப்பா போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் இன்னமும் சிறப்பா நிறைய நகைகள் வந்திருக்கு. அதுல ஒரு சில ஐட்டத்தை மட்டும் நம்ம எப்பயுமே சொல்ற மாதிரி ஒரு சில ஐட்டத்தை மட்டும் நம்ம வீடியோல காட்ட முடியும். இப்ப நமக்கு ஒரு சில ஐட்டத்தை மட்டும் நம்ம காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா அந்த பாருங்க, இதெல்லாம் மூணு லைன் உள்ள மூணு ஸ்டெப் உள்ள மாலைங்க. இதே வந்து மல்டி கலர் வேணா மல்டி கலர் வேணா, சிங்கிள்னா சிங்கிள் இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து குறிப்பிட்டது பாத்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி எவ்வளவு சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா. எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோனு பாருங்க எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா. மாலைகள்லாம் அந்த மாதிரி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க இங்க இப்ப வந்து சரக்கு இங்க பாத்தீங்கன்னா இங்க பூராமே வச்சிருக்கோம். இன்னமும் வந்து நம்மகிட்ட நாமம்னா நாமம், தோடுனா தோடு, பாருங்க எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க ஸ்டோன் தாலினா ஸ்டோன் தாலி இருக்கு. இதுல வந்து கலர் எனாமல் உள்ளது இருக்குன்னா துரை இல்ல பாருங்க திலகம் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இந்த வட்டம் ஆடி பெருக்கு சிறப்பா நம்ம திருப்பதி கோல்டு கவர்ல வந்து நீங்க வந்து நிறைய நகைகள் எடுத்து நிறைய அம்மனுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காட்டலாம். இந்த நகைகள் எங்க எடுத்தீங்க அப்படின்னு காட்டுற அளவுக்கு நம்மகிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய வந்திருக்கு, வந்து கொண்டே இருக்கு, இன்னும் வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அடுக்கி வச்சிருக்கோம். எல்லாமே கோல்டு கிரீனா கோல்டு கிரீட் வச்சிருக்கோம், ஸ்டோன் கிரீனா ஸ்டோன் கிரீடா இருக்கு, மாலை என்ன மாலை இருக்கு, எல்லாமே நமக்கு இருக்கு. சிறப்பா வந்து நீங்க வந்து இன்னும் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து பாருங்க. அது போக வந்து கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து சிறப்பா வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க லைக் பண்ண நமக்கு நன்றி, வணக்கம்.